தளபதி விஜய் வந்தா எப்படி இருக்கும்?
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் நண்பா நண்பி வரும்போது கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
அடுத்தபடியா நம்மளுடைய கிளிநொச்சிக்கு தளபதி விஜய் வந்தா எப்படி இருக்கும்? விஜய் வரலன்னா அவரோட வாய்ஸ் வந்தா எப்படி இருக்கும்? அந்த ஸ்பெஷலிஸ்ட் நான் ஸ்டேஜ் கூப்பிடுறேன். எங்க இருக்காரு அந்த ஸ்பெஷலிஸ்ட்? வாங்க ஸ்பெஷலிஸ்ட்.
சரி, நம்ம ராஜ்குமாருக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுப்போமா?
ஆயா வெயிட்டிங்.
சார் நாங்க தான் சார் உங்களுக்காக வெயிட் பண்றோம், கொஞ்சம் வாங்க சார் வெளியே.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, அது பாடுவீங்களா?
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கண்ணா கேளுங்கண்ணா, நான் பொல்லறல பொல்லறலண்ணா, ரொம்ப ஃபீலிங்க ஃபீலிங்கண்ணா, ஏ ஆனா ஊனா உவால தேடி போவ, நீ வேணான்னு போனா தேவதாசாவ, அவளே டாங்கண்ணா டாட்டா சொல்வா பின்னால போவாத.
சரி, ஓகே.
போக மாட்டீங்க. சூப்பர். இதுதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல உங்களை கொண்டு போய் விட போகுது, பாத்துக்கோங்க. ஏன் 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 பொறுமை பொறுமை பொறுமை, சொல்லுங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் கிளிநொச்சி வாழ் மக்களே, என் நண்பா நண்பி, சின்ன சின்ன குட்டீஸ் எல்லாருக்கும் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாமா? குட்டி ஸ்டோரி டக்குன்னு சொல்லிடலாம். ஓகே.
அவங்க கேட்பாங்க ராஜ்குமார், அவங்க எல்லாம் இங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்னு, நீ பேசு தலைவா, நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, இங்க விஜய் சாருக்கு படம் பார்ப்பாங்களா?
பாப்பாங்களாவா? இல்ல எங்களுக்கு புரியல.
என்ன கேள்விய பாருங்க,
எங்களுக்கு என்னங்க இப்படி சொல்லிட்டாங்க நம்ம தளபதி ஃபேன்ஸ்.
கத்துங்க, சத்தம் போடுங்க.
கேட்கல, சத்தமா.
நீங்க அந்த குட்டி ஸ்டோரிய சொல்லுங்க.
சிறப்பு சிறப்பு.
நான் ஏன் இப்ப பேஸ் வாய்ஸ்ல பேசுறேன்? ஓகே சொல்லுங்க.
அது வந்து விஜய் சாரோட படத்துலயே இருக்கு. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டீரு, அந்த நதி போல ஓடிக்கொண்டீரு.
இது ரகுமான் சார் பாடின பாட்டு, ஆனா விஜய் சார் பாடி கேட்கறப்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நன்றி நன்றி.
கிட்டத்தட்ட நம்ம எல்லாரோட லைஃபும் அந்த நதி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நதி அதனோட ஓன் பாதையிலிருந்து புறப்பட்டு வந்துட்டு இருக்கும். அப்படி வரும்போது ஒரு இடத்துல கொஞ்சம் பேர் கூடி நின்று விளக்குகளை ஏற்றி நதியில விட்டு வணங்குவாங்க. நதி போய்கிட்டே இருக்கும். இன்னொரு இடத்துல சில பேர் பூக்கள் தூவி நதியை வரவேற்பாங்க. நதி போய்கிட்டே இருக்கும். வேறொரு இடத்துல சில பேர், நம்மளை பிடிக்காத சில பேர் கல்லெறிஞ்சு விளையாடுவாங்க. நதி போய்கிட்டே இருக்கும். அது நதி மாதிரி தாங்க நம்மளை வாழ்க்கையும். நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்பவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. The moral of the story என்னன்னா, நம்ம வேலை நம்ம கடமை அந்த மாதிரி செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம மாஸ்டர் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாஸ்டர் படத்துல ஒரு மாசான ஒரு டைலாக் ஒன்று பேசுவோமா? பாக்குறீங்களா?
சூப்பர்.
இதை பாரு, எல்லாருக்கும் சேர்த்தே ஒன்று சொல்றேன். என்னைக்கு அந்த ரெண்டு பசங்களையும் கொண்டு தொங்க விட்டீங்களா அன்னைக்கே நான் செத்துட்டேன். இனிமே என்னை பத்தி எனக்கு கவலையே இல்லை. இந்த சின்ன பசங்க கையில பச்சை குத்தி விட்டு எச்ச வேலைக்கெல்லாம் யூஸ் பண்றதெல்லாம் இனிமே நடக்காது. இனி பசங்களை வச்சு எவன் எதை பண்ணணும்னு நினைச்சாலும் என்னை கொன்னுட்டு தான் பண்ணணும்னு. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நான் சாகிறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 10 பேரையாவது குத்திட்டு தான் சாவேன். அது பவானியா இருந்தாலும் சரி, பானுமதியா இருந்தாலும் சரி. அது என்னடா சொன்னவன், என்னை பிடிச்சவன்லாம் கொல்ல போறானா? என்னை பிடிச்சவன் கோடி பேர் இருக்காண்டா வெளியில. முடிஞ்சா தொட சொல்ற பாப்போம்.
நான் தான் தொட்டுட்டேன்ல.
எப்படி சத்தம்னு பாருங்க ராஜ்குமார், எப்படி இருக்கு?
அடுத்து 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 என்ன படம் வரப்போகுது?
அடுத்து வாரிசு.
வாரிசு. ஓகே.
வாரிசு பாத்தீங்களா? கேக்குதா? அது என்ன சொன்னீங்க? அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும். மாமே, அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும்போது யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு? நீ எதை கொடுத்தாலும் ட்ரிபிளா உனக்கு திருப்பி கொடுப்பேன். இது எப்படி இருக்கு? அடுத்து நம்ம கத்தி கத்தி படம், கத்தி படம்.
கத்தி விடுங்கப்பா,
அவர்தான் கத்தி
அட கத்துங்கப்பா.
கத்தி.
கத்தின்றார்ல, கொஞ்சம் கத்திருங்க கொஞ்சம்.
3 வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வரும் நமக்கு. அதை விவசாயம் பண்ணவங்களோட ஞாபகம் எனக்காக வந்திருக்கா? 20 வருஷத்துக்கு முன்னால் விவசாயம் பண்ணவன் இன்னைக்கு சிட்டி கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறான், பாலத்துக்குள்ள துணி துவைக்கிறான், சாக்கடை ஆடுறான். இந்தியா முழுக்க ஒவ்வொரு 30 நிமிஷத்துக்கும் ஒரு விவசாயி தற்கொலை பண்றான். அவன் குடும்பமே தெருவுக்கு வருது. இது கடந்த 10 வருஷமா நடந்துகிட்டு வருது. அவங்க பரம்பரையை உங்களுக்காக சாப்பாடு போறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. விவசாயத்தை விட்டுறாதீங்க. அடுத்து விஜய் சாரோட சின்ன சின்ன அட்வைஸ், மேடை ஸ்பீச் கேட்கலாமா? நாம செம்மையா வாழ்றதுதான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. எனக்கு உண்மையா ஒருத்தரை வெறுக்க தெரியும், பொய்ய ஒருத்தரை நேசிக்க தெரியாது. என் மூஞ்சி அதை காட்டி கொடுத்துரும் இல்ல? நமக்கு பின்னாடி பேசுறவங்களை பத்தி கவலைப்படக்கூடாதுங்க. ஏன்னா அவங்கள விட நம்ம 2 அடி முன்னால் இருக்கிறோன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கிடைச்ச வண்டியில ஏறி நினைச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்ம்ல நின்று தான் ஆகணும். என்ன நண்பா, பாட்டுக்கு போயிடலாமா? நான் ரெடி தான், போயிடலாமா?
அவங்களும் ரெடியா தான் இருக்காங்க. நீங்க பாடுனா போதும் நினைக்கிறேன்.
அவங்க கத்தி கத்தி டயர்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா ராஜ்குமார் பேசுறது? நான் பேசுறது தான் பிடிக்கல.
அவர் ரெடியா இருக்காரு, நீங்க ரெடியா இருக்கீங்க, நான் ரெடி தான். பாடிடலாமா?
யா போயிடலாம்.
ஓகே.
ரெடிதான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா, தேர்ந்தெடுக்கிற சிங்கத்தை சீண்டாதப்பா, இவன் நடத்தும் என் ரூட்டு மாறாதுப்பா. நான் ரெடிதான் வரவா அண்ணா, நான் தனியா வரவா, சரணடுங்கிற பறை எடுக்கிற நானாலத்தான், விரல் எடுக்கல வந்தான் நாயத்தான், பட்டாசு பாட்டில் நான் குடிக்க, அண்டால கொண்டாச்சு சடிக்க, கேடா வெட்டி கொண்டாடடா என் பசி தணிக்க.
புகையில அறுவடைக்கு தயாரான அப்பனட்ட களை எடுத்து செலவல்லைய பாக்கி பாத்துங்க தலையெடுத்து அடாத அட்டம் போட்டா கட்டி வச்சு கோணில கட்டி மேலையத்தி அறுத்து போட்டு அனுப்பிட்டு டாக்டருக்கு எல்லாம் ப்ளூ பிரிண்ட் பெரிய மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முன்னே அடே வந்தா உடனே படையில பேங்கல் சாமிக்கு அதோட அது தரேன் பீடி சுருட்டு எங்களை எல்லாம் போய் வெள்ளாட்டல வேலையை நோக்கம் வேல்டு வயடு லிங்கு எல்லாம் பூரா நம்ம ரூட் உருவாதீங்க நம்ம டூ அத்தனை பேரு அசைவம் ஒரே பேரு சிங்கு சிங்கிள் சில்ல கும்பல் சண்டை கழிச்சு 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 போயிட்டு பத்த வச்சு புகை விட்டா பவர் கிக்கு.